வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அருண் கூட அவரோட ஃபேமிலி, மீனாவோட அம்மா, தம்பி எல்லாருமா சேர்ந்து கும்பகோணம் போகிறதா ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ரெடியாகிறப்ப அவங்கள சென்ட் ஆஃப் பண்ண வந்த மீனா முத்து கொடுத்த 2000 ரூபாயை இந்தாம்மா செலவுக்கு வச்சுக்கோன்னு சொல்ல, அதை பார்க்குற அருணுக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. ஏன் நான் தானே கூட்டிகிட்டு போகிறேன், நான் நல்லா பார்த்துக்க மாட்டேன்னு நினைக்கிறாரா அப்படின்னு கேட்க, ஐயோ அப்படி இல்லைங்கன்னு மீனா சங்கடப்பட்டுட்டு இருக்க, அவங்க அம்மாவும் சங்கடப்பட்டுட்டு இருக்க, ஏன்டா இவ்வளோ கோவப்படுற, முத்துவும் அவங்களுக்கு ஒரு மருமகன் தானே அப்படின்னு அருணோட அம்மா சொல்கிறாங்க. எனக்கும் என் அத்தை மேலே அக்கறை இருக்குமா, நான் முதல் தடவையாக அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன், அவங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு அருண் சொல்ல, உடனே மீனாவோட அம்மா, மீனா என்கிட்டயும் கொஞ்சம் காசு இருக்கு, இது வேண்டாம், மாப்பிள்ளைக்கு நிறைய செலவு இருக்கும், இது அவர்கிட்டயே கொடுத்துரு அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, அம்மா இது அவர் உனக்காக கொடுத்தது அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் மீனா என்னை மறுபடியும் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு அருண் சொல்ல, இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏங்க அக்கா அப்படி நினைச்செல்லாம் சொல்லலைங்கிறாங்க சீதா. ஆமா மாமா அப்படின்னு சத்யாவும் சொல்ல, நீங்க அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்கிறாங்க சீதா. மீனா சம்மந்தி அம்மாவை நாங்க பாத்துக்கிறோம், நீ கவலைப்படாத அப்படின்னு அருணோட அம்மாவும் சொல்லிட, சீதாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. வேண்டாம் மீனா, மாப்பிள்ளைகிட்டயே கொடுத்துருங்கிறாங்க அவங்க அம்மா. அருண் அப்படியே ஸ்டபானா நிக்கிறத பார்த்து மீனாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ரொம்பவே சங்கடமா இருக்கு. அப்போ அருணோட அம்மா பக்கத்துல வந்து, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத மீனா, அவன் இப்படிதான் தொட்டதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுவான், சரி வா கிளம்பலாம் அப்படின்னு அந்த இடத்த ஈஸியாக்குறாங்க அருணோட அம்மா. சரி கிளம்பலாம் அப்படின்னு மீனாவோட அம்மாவும் கிளம்ப, குறுக்க வர்ற சத்யா, அம்மா உன்னை போட்டி போட்டு பாத்துக்கிறதுக்கு ரெண்டு மருமகங்க கிடைச்சிருக்காங்க, அப்ப நான்லாம் உன் கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்கிறாரு அவரு. சீதா சிரிக்க, டேய் சும்மா இருடா வாடா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, எல்லாரும் சிரிச்சுட்டே வெளியில போறாங்க. முறப்பாவே நிக்கிற அருண் அவங்கெல்லாம் வெளியே போனதும், முத்து உன் பணத்தை வேண்டான்னு சொல்ல வச்சுட்டேன் பாத்தியா, இது தெரிஞ்சாலே நீ டென்ஷன் ஆவு, இன்னைக்கு உன் பணத்தை வேண்டான்னு சொன்ன குடும்பம் நாளைக்கு உன்னையே வேணான்னு சொல்ல போறாங்க பாரு அப்படின்னு மனசுக்குள்ள கருவிக்கிட்டே டோரை லாக் பண்றாரு அருண். எல்லாரும் வெளியே வந்து கார்ல ஏறுறாங்க. எல்லாரும் மீனாவுக்கு பை சொல்லிட்டு ஏற, மீனாவும் பை சொல்லிட்டு கிளம்பலான்னு திரும்புறாங்க. கையில இருக்க பணத்தை பார்த்துட்டு இதை வேணான்னு சொன்னாங்கன்னு திருப்பி கொடுத்தா அவர் வேற சங்கடப்படுவாரே அப்படின்னு யோசிச்சுட்டு பர்சுக்குள்ள வச்சுட்டு கிளம்புறாங்க மீனா. மனோஜ் எப்பவும் போல ஜங் ஜங்குன்னு தாண்டிட்டு இருக்காரு ஷோரூம்ல. ஏமா மதியத்துக்குள்ள இதெல்லாம் முடிச்சு வைங்கம்மா அப்படின்னு அக்கௌண்ட்ஸ் பாக்குற ஒரு பொண்ணுகிட்ட சொல்லிட்டு வர்றாரு. அவரு கொஞ்சம் இந்த பக்கமா வர வா அப்படின்னு ராஜா ராணியை கூட்டிட்டு வர்றாப்ல. உடனே மனோஜ் படு டென்ஷன் ஆகி, ரோஹிணி இதோ வருதுங்க பாரு அப்படின்னு சொல்ல ரோஹிணி எழுந்து வர்றாங்க. பணத்தை கொண்டு வர்றாங்க போல இருக்கு, நான் மிரட்டின மிரட்டல பணத்தை கொடுத்துட்டு சாரி கேட்டுட்டு போலான்னு வர்றாங்க போல இருக்கு.
அப்படின்னு மனோஜ் ரொம்ப பெருமையா பீத்திக்கிட்டு இருக்காரு. பணத்தை இதுங்க எடுக்கவே இல்லையா, அப்புறம் எதுக்கு வருதுங்கன்னு ரோஹிணி குழப்பமா பாக்குறாங்க. உள்ளர வர்ற ராஜாவும் ராணியும் திரும்பி பார்க்க பின்னாடி ஒருத்தர் நீங்க போங்க நான் வர்றேங்கிறாரு. மனோஜ் குறுகுறுன்னு பார்த்துட்டு வக்கீல் மாதிரி யாரோ வர்றாங்க, ஒருவேளை வக்கீலை வச்சு செட்டில்மெண்ட் பண்ண போறாங்களோ அப்படின்னு கரெக்டா தப்பா யோசிச்சுட்டு இருக்காரு. தெரியலங்கிறாங்க ரோஹிணி. அவங்க பக்கத்துல வந்ததும் எங்க போனீங்க இத்தனை நாளா, பணம் கொண்டு வந்தீங்களான்னு மனோஜ் கேக்குறாரு. எந்த பணம் அப்படின்னு ராஜா கேட்க, நீ திருடின பணம்டா அப்படின்னு மனோஜ் சொல்ல, மரியாதை இல்லாம பேசுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு ராணி சொல்ல, இவங்கிட்ட என்ன பேச்சு ராணி, இதோ பாரு மனோஜ் அப்படின்னு ராஜா ஆரம்பிக்க அவ்வளோதான் மனோஜ் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. என்னது மனோஜா, என்னடா பேரெல்லாம் சொல்ற அப்படின்னு கேட்க, அதுதானே உன் பேரு, இனிமே நாங்க பேச மாட்டோம், எங்க வக்கீல் தான் பேசுவாரு அப்படின்னு ராஜா சொல்ல, ஸ்டாஃப் எல்லாம் என்ன ஏதுன்னு அங்க வந்து நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணியும் மனோஜும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. வக்கீல் கிட்ட நாங்க என்ன பேசணும், பணத்தை நீதானே திருடுன அப்படின்னு மனோஜ் சொல்ல, வக்கீல் முன்னாடி வந்து, ஹலோ மனோஜ், என் கிளையண்ட் அந்த பணத்தை திருடலைங்கிறாரு, அவங்க திருடலைங்கிறத நீங்க பாத்தீங்களா அப்படின்னு மனோஜ் கேட்க, அவங்க திருடுனதை நீங்க பாத்தீங்களான்னு வக்கீல் கேட்கிறாரு. அப்போ பணம் கொடுக்க மாட்டீங்க, இதுக்கு தான் அன்னைக்கே ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொன்னேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இதுக்கு மேல போலீஸ் கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ஆல்ரெடி போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு வக்கீல் சொல்ல, ரோகிணிக்கு தூக்கி வாரி போடுது. அப்படியே திருட்டுத்தனமா நைஸா நழுவி போக மனோஜும் அந்த பக்கத்துல நின்னுக்கிறாரு. அப்போ பணத்தை இவங்க தான் திருடினாங்கன்னு போலீஸ் கிட்ட சொல்லிட்டீங்களா, அப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுமா அப்படின்னு முட்டாள் மனோஜ் கேட்கிறாரு. அரெஸ்ட் மட்டும் பண்ண மாட்டாங்க மனோஜ், அவங்கள தூக்கி தூக்கிலேயே போட்டுருவாங்க, ஃபீல் பண்ணாதீங்க. அவங்கள எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும், பாதிக்கப்பட்டதே இவங்க தான், உங்க கடையில வேலை செஞ்ச இந்த அப்பாவி பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு லாயர் சொல்ல, என்னடா இதுன்னு அதிர்ந்து போய் பாக்குறாரு மனோஜ். ஐயையோ, இதென்ன கிணறு வெட்ட பூதம் கிளம்பின மாதிரி ஆச்சு, நாம திருட்டு பழிய அவங்க மேல போட்டா அவங்க வேற பழிய மனோஜ் மேல போடுறாங்களே அப்படின்னு கேடி ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. யாரு, நானா அப்படின்னு மனோஜ் பயந்து போய் பாக்குறாரு. ஒரு படத்துல சொல்ற மாதிரி அவன் இதுக்கெல்லாம் லாயக்கப்பட மாட்டான்னு சொல்லி சொல்லியே வெறுப்பேத்துவாங்க. அது மாதிரி மனோஜ் எதுக்கும் லாயக்கப்பட மாட்டாரு. கேட்டுட்டு இருக்க ரோஹிணி டென்ஷன் ஆகி, what what nonsense, என்ன பேசிட்டு இருக்கீங்க, என் ஹஸ்பண்ட் அவகிட்ட தப்பா நடக்க பார்த்தாரா, இப்படி அநியாயமெல்லாம் பேசாதீங்கிறாங்க ரோஹிணி. உங்க ஹஸ்பண்ட் தாம்மா அநியாயமா நடந்துகிட்டாரு, வேலைக்கு வந்த இந்த அப்பாவி பொண்ணை மிரட்டி அவரோட ஆசைக்கு பணிய வைக்க முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு லாயர் சொன்ன மனோஜ் ரொம்பவே பயந்து போறாரு. என்ன ரோஹிணி அப்படின்னு கேட்கிறவரு, சார் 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 சார், நான் அந்த மாதிரி ஆள்லாம் இல்லைங்க சார், நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க சார்ங்கிறாரு மனோஜ். என்ன உளறீங்க, மாட்டிக்கிட்டோன்னு பயப்படுறீங்களா அப்படின்னு லாயர் கேட்க, சார் சார் நிஜமாவே எனக்கு எதுவும் தெரியாதுங்க சார், நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலைங்க sir, I am a very decent person sir அப்படின்னு மனோஜ் பதட்டமா சொல்லிக்கிட்டு இருக்க, இதுதான் உங்க டீசெண்டா? இவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிருக்கீங்க, ராணியோட ஹஸ்பண்ட் உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காரு, அதனால இவங்க மேல திருட்டு பழி போட்டிருக்கீங்க அப்படின்னு லாயர் சொல்லிட்டு இருக்க மனோஜ் மயங்கி அப்படியே டொப்புன்னு சேர்ல உட்கார்ந்துடுறாரு. மனோஜ் அப்படிங்கிற ரோகிணி கோவமாய் வக்கீல் பக்கம் திரும்பி, சார் என்னோட ஹஸ்பண்ட் அந்த மாதிரி ஆள் கிடையாது, அவர் ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு மனோஜ் சொன்ன டீசென்ட்டை ஜென்டிலா மாத்தி சொல்றாங்க ரோகிணி. இந்த மாதிரி விஷயத்துல யாரையுமே ஜென்டில்மேன் சொல்ல முடியாது அப்படின்னு லாயர் சொல்ல, என் ஹஸ்பண்டை பத்தி எனக்கு நல்லா தெரியும், சும்மா தேவையில்லாம பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு கத்துறாங்க ரோகிணி. ஏய் ராணி, என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து மனோஜ் மேல இவ்வளவு கேவலமான பழிய போடுறீங்க அப்படின்னு ரோகிணி கத்த, உங்க புருஷன் தாமா கேவலமா நடந்துகிட்டாரு அப்படின்னு ராஜா சொல்ல, உடனே பயங்கர கோபமாகிற ரோகிணி, ஏய் ராஸ்கல் என்ன சொன்ன அப்படின்னு அடிக்க வர வக்கீல் குறுக்க வந்து நின்று, நிறுத்துங்கம்மா, என்ன ஏன் முன்னாடியே என் கிளையண்ட்டை மிரட்டுறீங்க? இவர் ராணி கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணி இருக்காரு, அதுக்கான ப்ரூஃப் இருக்குங்கிறாரு. அவ்வளவுதான். இப்போ ரோகிணியுமே அதிர்ந்து போய் மனோஜ் பார்க்க, மனோஜ் அப்படியே ரோபோட் மாதிரி எழுந்து நிக்கிறாரு. என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு ரோகிணி திமிரா கேட்க, அதெல்லாம் நாங்க கோர்ட்ல சொல்லிக்கிறோம், நான் இப்ப போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன், தூக்கிட்டு போய் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா உண்மை வரும் அப்படின்னு லாயர் அந்த பக்கம் போக, மனோஜும் ரோகிணியும் இவங்க ரெண்டு பேரையும் முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. உடனே பயந்து போற Manoj, sir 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 கொஞ்சம் இருங்க சார், இருங்க சார் அப்படின்னு லாயரை ஸ்டாப் பண்றாரு. நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலைங்க சார். சார் என் பொண்டாட்டியை தொடர்றதா இருந்தா கூட அவங்க பர்மிஷன் இல்லாம தொடமாட்டேங்க சார் அப்படின்னு மனோஜ் சொல்ல, எல்லா ஆம்பளையும் வீட்டில் அப்படிதான் இருப்பாங்க, வீட்டில் பர்மிஷன் கேட்பீங்க, வெளியில அப்பாவி பொண்ணை மிரட்டுவீங்க அப்படின்னு லாயர் சொல்ல, சார் நான் பொண்ணுங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவேங்க சார், என் ஷோரூம்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்க, நீங்க வேணும்னா கேட்டு பாருங்க, நான் எந்த பொண்ணுகிட்டையும் சிரிச்சு கூட பேசினது இல்லைங்க சார். என்னம்மா பாக்குறீங்க சொல்லுங்கிறாரு அவங்க ஸ்டாஃப் பக்கம் திரும்பி. அவங்க ஒண்ணுமே பேசாம எல்லாரும் பார்த்துட்டு இருக்க மனோஜும் ரோஹிணியும் டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னம்மா சும்மா அமைதியா இருக்கீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, சொல்லுங்க அப்படின்றாரு மனோஜ். அந்த கேர்ள்ஸ் எல்லாம் எதுவும் சொல்லாம ஆளுக்கு ஒரு டைரக்ஷன்ல திரும்பிக்கிறாங்க. மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் ரொம்பவே அதிர்ச்சி. உடனே மனோஜ் தன்னோட பக்கமா திருப்புற வக்கீல், ஒருவேளை எல்லா பொண்ணுங்களையும் இப்படிதான் மிரட்டி வச்சிருக்கீங்க போல, போலீஸ் வரட்டும் அப்புறம் பேசிக்கலான்னு மறுபடி போன் எடுக்கிறாரு. உடனே வக்கீலோட கையை பிடிச்சிக்கிட்டு, சார் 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 வேணாம் சார், ப்ளீஸ் சார், அதெல்லாம் வேண்டாம், அசிங்கமாயிடும், நான் எந்த தப்பும் பண்ணலைங்க சார் அப்படின்னு மனோஜ் சொல்ல, நீங்க பண்ணுனீங்களா இல்லையான்னு போலீஸ் வந்து விசாரிக்கட்டும் அப்படின்னு லாயர் சொல்லிட்டு இருக்க, சார் இவங்க என்னோட ஹஸ்பண்ட் பேரை ஸ்பாயில் பண்றதுக்காகவே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறாங்க ரோஹிணி. இங்க பாருங்க, தப்பு நடக்காம ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு இப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ராணி நீ சொல்லுமா, இவர் உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணார்ல அப்படின்னு லாயர் கேட்க மனோஜும் ரோஹிணியும் அவங்க பக்கம் பாக்குறாங்க. சார் நான் அதை எப்படிங்க சார் என் வாயால சொல்லுவேன், தெய்வம் மாதிரி நம்பினேன் என்ன போய் அப்படின்னு ராணி அழுதுகிட்டே வாயில சேலை தழுப்ப வச்சு முடிக்க, அடி பாவி, உன்னை ஒன்றும் தெரியாதவன்னு நினைச்சேன், என்னடி இப்படி நடிக்கிற? உங்க ரெண்டு பேருக்கும் பாவம் பார்த்து நான் வேலை போட்டு கொடுத்ததுக்கு இப்படி ஒரு கேவலமான பழிய போடுறீங்க, அசிங்கமா இல்லை உனக்கு? உண்மையை சொல்லுடி அப்படின்னு அரையறதுக்கு கையை ஓங்குற ரோஹிணி, இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னே தெரியாதுன்னு ரோஹிணி மிரட்டிட்டு இருக்க. சார் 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 பாருங்க பாருங்க சார், உங்க முன்னாடியே எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க சார். என் ஒய்ஃபு இந்த ஆள் பண்ணின வேலையை சொல்லி இருக்காங்க, ஆனா இவங்க கண்டுக்கவே இல்லைங்க சார் அப்படின்னு ராஜா வக்கீல் கிட்ட சொல்லிட்டு இருக்க அவ்வளோதான், பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க ரோஹிணி. அம்மா திருட்டு Rohini, karma is boomerang, tit for tat. நீ ஒன்று பண்ணுன பதிலுக்கு ஒன்று திரும்பி வந்திருக்கு. அட பாவிகளா, என்னடா இப்படி இருக்கீங்க ரெண்டு பேருமே அப்படின்னு ரோஹிணி பதற, போதுங்க, போலீஸ் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது தெரியுங்கிறாரு வக்கீல். சார் ப்ளீஸ் சார், வேணாங்க சார் வேணாங்க சார், என் மானமே போயிடுங்க சார் அப்படின்னு மனோஜ் கெஞ்சவே ஆரம்பிச்சிடுறாரு. சரி மிஸ்டர் மனோஜ், நீங்களும் பிஸ்னஸ் பண்றீங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட்னு போனாக்கி பேர் கெட்டு போயிடும், இதெல்லாம் தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். சரி பரவாயில்ல போகட்டும், கோர்ட்டு கேஸ்ன்னு போகாம இங்கேயே நாம முடிச்சுக்குவோங்கிறாரு வக்கீல். அப்பாடான்னு நிம்மதி பெருமூச்சு விடுறாரு மனோஜ். நீங்க பண்ணின தப்புக்கு நஷ்ட ஈடா இவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு வக்கீல் சொல்ல கொஞ்சம் நிம்மதியா இருந்த மனோஜ் ஐயையோன்னு பதறி போய் பார்க்க ரோஹிணியை திக்குன்னு பாக்குறாங்க. ஏன்னா அவங்களே பணம்னா பணத்து வாயில இருந்தா கூட நோண்டி எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்படி இருக்க வக்கீல் சொன்னது கேட்டு அதிர்ச்சி அடையாம இருப்பாங்களா? மனோஜ் அதிர்ச்சியில இருந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, சார் அவங்க தாங்க சார் பணத்தை திருடி இருக்காங்க, நான் எதுக்கு பணம் தரணும்னு கேக்குறாரு. அவங்க பணத்தை திருடல, நீங்க தான் அவங்க கற்பை திருட முயற்சி பண்ணியிருக்கீங்க. பேசாம அவங்களுக்கு பணத்தை கொடுக்கற வழியை பாருங்க, பெரிய அமௌண்ட் ஒன்றும் இல்லை, அவங்க திருடுனதா சொன்ன அந்த 3 லட்சத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு வக்கீல் சாதாரணமா சொல்ல மனோஜ் அவ்வளவுதான் ஆடி போயிடுறாரு. என்னது 3 லட்சமா? ஏற்கனவே காணாம போன 3 லட்சத்தை எப்படி சரி பண்ணலான்னு நான் முழிச்சிட்டு இருக்கேங்க சார் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சார் அது உங்க பிரச்சனை மிஸ்டர் மனோஜ், 3 லட்சத்துக்காக பாத்தீங்கன்னா உங்க மானம் போயிடும், பணம் திரும்ப வரும், ஆனா மானம் திரும்ப வருமா அப்படின்னு லாயர் கேட்க, அவ்வளோ பணத்துக்கு நாங்க எங்கங்க சார் போறதுங்கிறாரு மனோஜ்.
அப்போ ஒன்று பண்ணுங்க, மொத்தமாக தர வேண்டாம், மாதம் 30,000 10 மாசத்துல கொடுத்துடுங்க அப்படின்னு லாயர் சொல்ல ரோஹிணி முன்னாடி வந்து, மாசம் 30,000 ரூபாயா? இவங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு இருந்த சம்பளமே மாசம் 15,000 தான். என்ன இவங்களை பிளான் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? எங்களால பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு தில்லாலங்கடி ரோஹிணி சொல்ல, அப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவங்க வந்து என்கொயரி பண்ணட்டும் அப்படின்னு அவர் ஆட்டம் பாம்பு எடுத்து வீச அவ்வளவுதான், ரோஹிணி ஆடி போடுறாங்க. அவர் போன் எடுத்துட்டு மறுபடியும் அந்த பக்கமா போறாரு. போலீஸ் வந்தா தேவையில்லாம நமக்கு தான் பிரச்சனை, நான் தான் பணத்தை எடுத்தேன்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு திருட்டு ரோஹிணி யோசிக்க, மனோஜ் நீயே பேசுங்கிற மாதிரி ஜாட காட்டுறாரு. உடனே வக்கீல் கிட்ட வந்து, சார் இந்த மாதிரி மிரட்டினா எப்படிங்க சார் அப்படின்னு ரோஹிணி கேட்க, சரிங்க உங்களுக்கும் வேணாம் அவங்களுக்கும் வேண்டாம், ஒரு 50,000 குறைச்சிக்கிட்டு 2.5 லட்ச ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்னு லாயர் சொல்ல, அவங்க ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, சார் இவர் பண்ணாத தப்புக்கு எப்படிங்க சார் கொடுக்க முடியும்? என் ஹஸ்பண்ட் நேம் ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருக்கேன். வேணும்னா இதுங்களை வேலைக்கு சேர்த்த தப்புக்கு 1 லட்ச ரூபாய் வேணா தர்றோம், அதுக்கு மேலே எங்களால் தர முடியாதுங்கிறாங்க ரோஹிணி. ஐயோ இவன் என்ன பொசுக்குன்னு 1 லட்சம் தரேன்னு சொல்லிட்டாளேன்னு ரோஹிணியை அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காரு மனோஜ். ரோஹிணி வேற ஆப்ஷன் இல்லைன்ற மாதிரி மனோஜ் கண்ணால ஜாட காட்ட அவரும் சரின்னு தலையாட்டுறாரு. லாயர் ராஜாவையும் ராணியையும் பார்க்க அவங்களும் ஒரு ஜாடையை காட்டுறாங்க. அது கூட மொத்தமாலாம் கொடுக்க முடியாதுங்க சார், அந்த அளவுக்கெல்லாம் என்கிட்ட பணம் இல்லை, மாசம் 25,000ன்னு 4 மாசத்துல கொடுத்துடுறேன், அதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன ராணி உனக்கு ஓகேவான்னு வக்கீல் கேட்கிறாரு. சரிங்க சார், நீங்க எது சொன்னாலும் எனக்கு ஓகே தாங்க சார்ங்கிறாங்க அந்த பொண்ணு. சரி அவங்களுக்கு ஓகேவா, முதல் மாச பணத்தை அவங்க கிட்ட கொடுத்துருங்கிறாரு வக்கீல். வேற வழி இல்லாம மனோஜ் மொபைல்ல டொக் டொக்னு தட்ட ஆரம்பிக்க ரோகிணி ஸ்டாஃப் எல்லாம் முறைக்க அவங்கெல்லாம் அங்கிருந்து போறாங்க. அனுப்பிட்டேங்க சார்னு மனோஜ் சொல்ல, பணம் வந்துருச்சாப்பா ராஜான்னு கேட்க, வந்துருச்சுங்க சார்ங்கிறாரு அவரு. இப்படி அநியாயமா எங்களை ஏமாத்தி பணத்தை புடுங்கிட்டீங்கல்ல, இதெல்லாம் உங்க உடம்புலயே ஒட்டாது அப்படின்னு மனோஜ் ராஜா கிட்ட போய் கத்திக்கிட்டு இருக்காரு. மாங்கா மனோஜ், பணம் எதுக்கு உடம்புல ஒட்டணும்? மனோஜ் சார், இது அந்த பொண்ணுகிட்ட ஒட்டணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். நீங்க பண்ணின தப்புக்கான பனிஷ்மெண்ட் தாங்க சார் இது. அடுத்த 3 மாசமும் ஒழுக்கமா பணத்தை கொடுத்துடுங்க சார், இல்லைன்னா நான் திரும்ப வருவேன், தனியா இல்ல போலீஸோட அப்படின்னு வார்னிங் கொடுத்துட்டு வக்கீல் நடக்க கூடவே ராஜாவும் ராணியும் வெளியில போறாங்க. துஷ்ட ரோஹிணியால மனோஜும் துன்பப்பட்டுட்டு இருக்காரு. அவரு டென்ஷன் ஆகி அங்கிருந்து போயிட ரோஹிணி என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. நீத்து அவங்க ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி அங்க வர்றாங்க. அவங்க நீத்துவை பார்த்து ஹாய்னு சொல்ல, ஹாய் வாங்க ஸ்ருதி, ரவியை பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேட்க, அவனை தான் வீட்லயே பாக்குறேனே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஹவு சாப்பிட வந்தீங்களான்னு கேக்குறாங்க நீத்து. நான் ஏன் இங்கே சாப்பிட போறேன், நீங்க வேணும்னா ஏன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற ஸ்ருதி பேக்ல இருந்து இன்விடேஷன் எடுத்துக்கிட்டு, ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஓப்பனிங் நெக்ஸ்ட் மந்த் வச்சிருக்கேன், அதுக்கு இன்வைட் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன். I am expecting your presence, கண்டிப்பா நீங்க வரணும்னு இன்விடேஷனை நீட்ட நீத்துவும் எழுந்து வந்து அதை வாங்கி பாக்குறாங்க. அவங்க முகம் ஒரு மாதிரி சுண்டி போயிடுது. ஓ, அந்த அளவுக்கு வந்தாச்சா அப்படின்னு நீத்து சொல்ல, அந்த அளவுக்கு வந்தாச்சான்னா அப்ப இவெல்லாம் ஸ்டார்ட் பண்ண மாட்டா, பேசிட்டு போயிடுவான்னு நினைச்சீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆஹா நோ நோ, நான் அப்படியெல்லாம் நினைக்கல, ஷார்ட் டைம்ல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிற அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கீங்க, it's really impressive அப்படின்னு நீத்து சொல்ல, அது அப்படிதான், நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டா அதை முடிக்கிற வரைக்கும் ஸ்டாப் பண்ண மாட்டேங்கிறாங்க ஸ்ருதி. ஆனா ரெஸ்டாரண்ட் ஃபினிஷ் ஆகுற அளவுக்கு வந்திருக்கு, ரவி சொல்லவே இல்லை அப்படின்னு நீத்து கேட்க, ரவிக்கே நான் சொல்லலை அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, ஓ அப்படியா விஷயம்ன்ற மாதிரி நீத்து யோசிச்சுட்டு இருக்க ரவி அந்த பக்கமா வர்றாரு. ரவி அப்படின்னு நீத்து ஸ்ருதியை கையை காமிக்க, ஸ்ருதி நீ எப்ப வந்தன்னு கேக்குறாரு ரவி. இவங்க ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ண போறாங்கல்ல, அதான் இன்வைட் பண்ண வந்தாங்கங்கிறாங்க நீத்து. இந்தா அப்படின்னு ஒரு இன்விடேஷன் கார்டு எடுத்து ரவி கிட்ட நீட்டுறாங்க ஸ்ருதி. நீத்துவோட முகம் ரொம்பவே சுண்டி போயிடுது. இந்தா வாங்கிக்கோ, ஏன் அப்படி பாத்துக்கிட்டு இருக்க, இன்விடேஷன் கொடுத்தா வாங்கி படிக்கணும், அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரவி அமைதியா வாங்கிக்கிறாரு. நான் சொன்னதுக்கு நீ ஓகே சொல்லியிருந்தீன்னா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீ ரொம்ப அவசரப்படுற ஸ்ருதி, இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம் அப்படின்னு ரவி சொல்ல, உங்ககிட்ட எல்லா ப்ராசஸையும் சொல்லிக்கிட்டு தானே இருந்த அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவி கொஞ்சம் சங்கடமா நீத்துவ பார்க்க அவங்க முகம் சுத்தமா விழுந்து போய் கிடக்கு. நீ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்ட்னரா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா நீ அதுக்கு ஆசைப்படல, அட்லீஸ்ட் சீஃப் செஃப்பாவது இருக்கணும்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு சிதறத்தேங்க மாதிரி கேட்டுடுறாங்க ஸ்ருதி. ரவிக்கு ரொம்பவே சங்கடமா போயிடுது. ஏய் என்ன நீ நீத்து முன்னாடி இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு ரவி கேட்க, உனக்கு ஓகே நான் இப்பவே ரிசைன் பண்ணிட்டு வந்துடலாம்ல அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ரவி மறுபடியும் நீத்துவை பார்க்க நீத்து பயங்கர அப்செட்ல நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு ஓகே இல்லை, நான் தான் அப்பவே வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு ரவி சொல்ல, நீத்து அப்படியே அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. Okay, that is your wish, ஆனா நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது கன்ஃபார்ம், டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, யாருக்காகவும் எதுக்காகவும் நான் ஸ்டாப் பண்ண போறதில்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மாப்பிள்ளை பொண்ணு இல்லாம கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி செஃப் இல்லாம நீ ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்ற, முதல்ல நீ ஒரு நல்ல செஃப்பை தான் கன்ஃபார்ம் பண்ணி இருக்கணும் அப்படின்னு ரவி சொல்ல, செஃப் கிடைக்கிறதெல்லாம் ஈஸி தான், ஆனா உன்ன மாதிரி செஃப் கிடைக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, எக்ஸாக்ட்லி ஸ்ருதி, ரவி மாதிரி ஒருத்தரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், வேணும்னா நீங்க அவரையே குளோனிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீத்து லைட்டா சிரிக்கிறாங்க. குளோனிங் எல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு ரவி போதும், அவன் கூட நான் லைஃபையே ஷேர் பண்றேன், செஃபா வரலன்னா பரவாயில்ல, சிட்டில வேற நிறைய நல்ல செஃப் இருக்காங்க, நான் தேடிக்கிறேன். ஆனா ரவி என் ஹோட்டலுக்கு செஃப்பா வரணும்னு டெஸ்டினி இருந்தா அதையும் யாராலையும் மாத்த முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் அவன் வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க ஸ்ருதி. அதை கேட்கிற நீத்துவும் ரவியும் அப்படியே திகைச்சு போய் பாக்குறாங்க. சரவெடி மாதிரி வெடிச்சிட்டு ஸ்ருதி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நீத்து அப்படியே சரிஞ்சு அங்க இருக்க சேர்ல உட்காந்து ரவி I am கன்ஃபியூஸ்டுங்கிறாங்க. என்ன கன்ஃபியூஷன் ரவி கேட்க, ஸ்ருதி நீங்க தான் செஃப்பா வர்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு நீத்து கேட்க, அவ ரொம்ப நாளா அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா டெசிஷன் எடுக்க வேண்டியது என் கையில தானே இருக்கு. எனக்கு இப்போதைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு போற ஐடியாவே இல்லை நீத்து அப்படின்னு ரவி சொல்ல, அப்பவும் நீத்துவால தெளிய முடியல. என்னதான் இருந்தாலும் ஸ்ருதி உங்க ஒய்ஃப், அவங்க அடமெண்டா இருந்தா நீங்க போய் தானே ஆகணும், இல்லைன்னா உங்க பர்சனல் லைஃப்லயும் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நீத்து கவலையா கேட்க, நான் பர்சனலையும் ப்ரொஃபஷனலையும் எப்பவுமே மிக்ஸ் பண்ணிக்க மாட்டேன் நீத்து. அவ ஏதோ வீம்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏதாவது பிரச்சனையில போய் மாட்டிக்க போறாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. நீங்க இதை நினைச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், நான் நம்ம ரெஸ்டாரண்ட் விட்டு போக மாட்டேன் அப்படின்னு ரவி அஷூரன்ஸ் கொடுத்துட்டு அங்கிருந்து போனாலும் நீத்துவோட முகம் தெரியவே இல்லை, பயத்துல இருக்காங்க கொஞ்சம். இவர் என்ன இப்படி சொல்றாரு? ஆனா ஸ்ருதி ரவிய அவர் பக்கம் இழுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவா. பிளான் பி ஒன்று ரெடி பண்ணணும், ஒருவேளை ரவி போயிட்டாலும் நம்ம ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ணணும் அப்படின்னு நீத்து ப்ரொஃபஷனலாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் மீனா உட்காந்து மாலையை கட்டிட்டு இருக்க கொட்டாவி விட்டுக்கிட்டே மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டு முத்து வர்றாரு. வாங்க, இப்பதான் இன்னும் எங்க ஆளை காணோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு மீனா சொல்ல, நினச்சிக்கிட்டே இருந்தியா? அதான் நான் கார்ல வரும்போது எனக்கு தும்மலா வந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு முத்து சொல்ல, ஓஹோ அப்படின்னு பாக்குறாங்க மீனா. நிஜமாதான் மீனா அப்படின்னு முத்து சொல்ல, மழைக்காலம் வந்தா அப்படிதான் இருக்கும், கார்ல ஏசிய குறைச்சு வைங்கிறாங்க மீனா. அது ஏசி தும்மல் இல்ல, நீ நினைச்சதுனால வந்த பாச தும்மல் அப்படிங்கிற முத்து மறுபடியும் ஒரு தும்மலை போடுறாரு. பாத்தியா இப்ப கூட வந்துச்சுன்னு சொல்லி மூக்க தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. கோல்டு பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன், சூப்பு வச்சு தரவான்னு மீனா எழுந்திருக்க போக, அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்கிறாரு. சொன்னா கேட்க மாட்டீங்களே, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் பால்ல மஞ்சள் போட்டு தர்றேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஆமா மீனா பயங்கரமா பசிக்குது, சாப்பிடலான்னு சொல்ல, வாங்க போலான்னு ரெண்டு பேரும் எழுந்து டைனிங் டேபிளுக்கு வர்றாங்க. முத்து சாப்பிட்டுக்கிட்டே, ஆமா எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டாங்களான்னு கேக்குறாரு. ஆ போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மீனா உட்கார, நீயும் போயிட்டு வந்திருக்கலாம், எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலையவே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு 2 நாள் ஜாலியா போயிட்டு வரலாம்ல அப்படின்னு முத்து கேட்க, அதுக்கு இல்லைங்க, இங்க எல்லாத்தையும் விட்டுட்டு என்னால போயிட்டு வர முடியாது, அதுவும் இல்லாம நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னேன்ல, அப்புறம் எல்லா கடைக்கும் பூ போடணும். ஒரு 2 நாள் வரலன்னா அந்த ஆர்டர்லாம் வேற ஒருத்தங்க கைக்கு போயிடும். இப்ப எல்லா தொழிலும் ரொம்ப போட்டியா வேற போய்கிட்டு இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, கரெக்டா சொன்ன மீனா, இப்ப கஸ்டமர் கூப்பிட்டு நான் போகலன்னு வையேன், அடுத்த தடவை என்னை கூப்பிடாமலே வேற ஆளை மாத்திடுவாங்க. எல்லா தொழிலையும் போட்டி இருக்க தான் செய்யுது. சரி அவங்க நல்லபடியா போயிட்டு வரட்டும்னு சாப்பிடுறாரு முத்து. டக்குன்னு நினைச்சவரா அத்தை கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டியான்னு கேக்குறாரு. அப்பதான் மீனாவுக்கு ஞாபகம் வருது. ஷோ ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்றவங்க ஃப்ரிட்ஜ் மேல இருக்க பர்ஸ் எடுத்து ஓபன் பண்ணி பணத்தை எடுத்து இந்தாங்கன்னு முத்துக்கிட்ட நீட்டுறாங்க. என்னது இது, கொடுக்கலையா, மறந்துட்டியா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மறக்கலாமா மீனா? அவங்களுக்கு எதுக்காவது செலவுக்கு தேவைப்படும்னு தானே கொடுத்து விட்டேன்னு பொரியிறாரு முத்து. இல்லைங்கன்னு மீனாவை பேசவே விடாம மறந்துட்டு வந்து நிக்கிறியே நீயே. சரி சரி நான் பணத்தை நெட்ல சத்யாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன்னு மொபைல் எடுக்கிறாரு. ஏங்க ஏங்க இருங்க, வேண்டாங்க நான் அம்மா கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, அத்தை வாங்கிக்கலையான்னு முத்து கேக்குறாரு. கொடுக்கும்போது கரெக்டா அருண் பார்த்துட்டாரு. என்ன ஏதுன்னு கேட்டாரு. நான் பணம் நீங்க கொடுத்ததா சொன்னேன். அதுக்கு அவர் எதுக்கு, நான் தான் இருக்கேன்ல, அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் வாங்கி தர போறேன். என் அம்மாவை எப்படி நான் பாத்துக்கிறேனோ அதே மாதிரிதான் உங்க அம்மாவையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வேண்டான்னு சொல்லிட்டாருங்க அப்படின்னு மீனா சொல்ல, சாப்பிட்றத விட்டுட்டு கேட்டுட்டு இருந்த முத்து, ஓ அப்படியா அப்படின்னு கேட்க, ஏங்க என்னால ரொம்ப கட்டாயப்படுத்த முடியல, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரி அப்ப அந்த பணத்தை உண்டியல்ல போட்டுடு அப்படின்னு முத்து சாப்பிட ஆரம்பிக்க மீனா திகைப்பா அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அவரும் எதுக்கு மீனா அப்படி பாக்குறேன்னு கேட்க, இல்ல நீங்க கோவப்படுவீங்கன்னு நினைச்சேங்கிறாங்க மீனா. இதுல கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? அத்தைக்கு ஏதாவது வாங்கணும்னா அவங்க கிட்ட பணம் இருக்கணும்ல, அதுக்கு தான் கொடுத்தேன். அதான் அருண் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன விடு அப்படின்னு முத்து அதை ஈஸியா எடுத்துக்க, எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க அப்படின்னு மீனா சொல்ல, இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு மீனா அப்படின்னு முத்து கேட்கிறாரு. உங்களுக்கு உண்மையிலேயே கோபம் வரலையா? என்னால அருண் பேச்சை மீறி அம்மா கிட்ட இந்த பணத்தை கொடுக்க முடியலைங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு ஏன் மீனா நான் கோவப்படணும்? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின்னுன்னு. எனக்கு சீதா நல்லா இருந்தா போதும், அத்தை சத்யா எல்லாரையும் அவன் நல்லா பாத்துக்கிறான்னு வேற சொல்ற, அப்புறம் என்ன, நமக்கு யார் மேலே எந்த கோவமும் கிடையாது மீனா, எல்லாம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு ரொம்பவே பக்குவமா முத்து சொல்ல நமக்கே ஆச்சரியமா தான் இருக்குங்க. ரொம்பவே பெருமையும் சந்தோஷமா பாக்குற மீனா முத்துவோட கன்னத்துல ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அட ஆச்சரியமே, ஏன் பொண்டாட்டியா இது அப்படின்னு முத்து பார்க்க மீனா சந்தோஷமா சிரிக்கிறத பார்த்துட்டு முத்துவோட முகமும் மலர்ந்து அப்படியே சிரிப்புல விரியுது. என்ன மீனா, எப்பவும் கேட்டாலே டக்குன்னு கிடைக்காது, இன்னைக்கு கேட்காமலே கொடுக்கற அப்படின்னு முத்து அரைமயக்கத்துல கேட்க, உங்களை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்குங்க, உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு மீனா சொல்ல, அது உனக்கு இப்பதான் தெரிஞ்சுதா அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஒவ்வொரு நாளும் தெரியுது, நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்கிறாங்க மீனா. நானும் தான் அதிர்ஷ்டம் பண்ணுவேன், அப்ப நானும் உனக்கு கொடுக்கணும்ல அப்படின்னு போட்டி போட்டுட்டு வழிஞ்சிட்டு வந்து நிக்கிறாரு முத்து. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், சாப்பிடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஐயய்ய நமக்கு எது வாங்கினாலும் திரும்ப கொடுத்துதாமா பழக்கம், அதுவும் நான் வட்டியோட கொடுப்பேன் அப்படின்னு முத்து சாப்பிட்ற இடத்த விட்டு எழுந்திருச்சு மீனா பக்கத்துல வர, ஏங்க வேணாங்க வேணாங்க தள்ளுங்க, முதல்ல போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு மீனா நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நான் கொடுப்பேன் தான், கொடுப்பேன் கொடுப்பேன், மீனா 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 அப்படின்னு மீனா பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காரு முத்து. அடுத்த நாள் பொழுது விடியுது. ரோஹிணியும் கிரிஷும் ஒரு ஆட்டோல வந்து இறங்குறாங்க. கிரிஷ், இதுதான் நீ படிக்க போற புது ஸ்கூலு. கீழே இறங்குற கிரிஷ் என்ன ஏதோ ஃபாரஸ்டுக்கு நடுப்புற நிக்கிற மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஐயையோ அப்படின்னு அவர் மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்க, வா கிரிஷ் அப்படின்னு ரோஹிணி கையை பிடிச்சி கூட்டிட்டு வர, கிரிஷ் உனக்கு ஸ்கூல் பிடிச்சிருக்கான்னு இன்னொரு பொண்ணு கேக்குறாங்க. இப்பதானே வந்திருக்கோம், அதெல்லாம் உள்ள போய் பார்க்கும்போது அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு ரோஹிணி பதில் சொல்றாங்க. அவங்க ஆபீஸ் ரூமுக்குள்ள வர எதிரில் ஒருத்தர் வர்றாரு. ரோஹிணி வணக்கம் சார்னு சொல்ல, வாங்க வணக்கம், உங்க பேர் ரோஹிணி தானேன்னு அவர் கேக்குறாரு. ஆமாங்க சார்னு ரோஹிணி சொல்ல, அன்னைக்கு வந்து உங்க பையனை நீங்க சேர்க்க போறேன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல அப்படின்னு அவர் கேட்க, ஆமாங்க சார், இந்தாங்க சார் ஃபைலுங்கிறாங்க ரோஹிணி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேம், கூப்பிடுறேன் அப்படின்னு ஃபைலை வாங்கிட்டு அவர் அந்த பக்கமா போக, வா அப்படின்னு கிருஷ கூட்டிட்டு வந்து ரோஹிணி உட்கார்றாங்க. கிரிஷ் அப்படியே மரத்து போய் பார்த்துக்கிட்டு இருந்தவர், அம்மா எனக்கு இந்த ஸ்கூல் வேணாமா, என்னை உன் கூடவே கூட்டிட்டு போயிருமா அப்படின்னு கெஞ்ச, கிரிஷ் அமைதியா இருக்கணும், அப்படியெல்லாம் பேசக்கூடாது சரியா அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, மேடம்னு அவரு கூப்பிடுறாரு. ஒரு நிமிஷம்னு கிறிஸ் கிட்ட சொல்லிட்டு ரோஹிணி போய் நின்று சாருங்கிறாங்க. எல்லாம் ஓகே தான், இந்த இடத்துல பேரண்ட்ஸ் சைன் பண்ணணும், அதை மட்டும் பண்ணிருங்க அப்படின்னு அவர் சொல்ல, சார் நான் துபாயில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அடிக்கடி என்னால வர முடியாதுங்க, அதனால இவங்கள தான் என் பையனுக்கு கார்டியனா போட போறேன், இவங்க என் ஃப்ரெண்டு பேரு மகேஸ்வரி, அப்புறம் தூரத்து ரிலேஷன் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, கிருஷ அதிர்ச்சியா பார்க்க, அப்படியான்னு அதே அதிர்ச்சியோட மகேஷும் கேக்குறாங்க. மகேஸ்வரி அப்படின்னு ரோஹிணியா வலிஞ்சு சொல்லிட்டு இருக்க, ஆ ஆ ஆமா ஆமாங்கிறாங்க. எனக்கு ஒரு முறையில அக்கா உறவு வேணும் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க சார், சார் எதுவா இருந்தாலும் இனிமே இவங்களையே காண்டாக்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ அப்ப நீங்க இங்க ஒரு சைன் பண்ணிருங்கிறாரு மகேஷ். கிரிஷ் ரொம்பவும் பயத்தோட குழம்பி போய் பார்த்துட்டு நிக்கிறாரு. அப்புறம் உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர் டீடைல்ஸ் எல்லாம் இதுல ஃபில் பண்ணுங்கன்னு இன்னொரு ஃபார்ம் கொடுக்குறாரு. அப்படின்னு மகேஸ்வரி சைன் பண்ணிட்டு இருக்க அவருக்கு ஒரு ஃபோன் வர, ஒரு நிமிஷம் பண்ணிட்டு இருங்க நான் வரேன்னு ஃபோன் எடுத்துட்டு அந்த பக்கமா போறாரு. ஏய் உன்னோட அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் ஃபார்ம்ல எழுதின மாதிரியே இதுலயும் எழுதிருடி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏன்டி நம்பிக்கை இல்லையா, ஏன் டீடைல்ஸ் தான் கொடுக்குறேன் அப்படின்னு மகேஸ்வரி சொல்லிட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க. கிராமத்து பக்கம் சொல்ற தான் திருடி அடுத்த வீட்டை நம்ப மாட்டாங்கன்ற மாதிரி ரோஹிணியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கு. கிரிஷ் முதுகுல பேக்கோட பரிதாபமா நின்னு பாத்துட்டு இருக்காரு. அவர் அப்படியே மெதுவா நடந்து வந்து ஏக்கத்தோட ரோஹிணியை பாக்குறாரு. நாளைய ப்ரோமோவில் மீனா ரோட்ல போய்கிட்டு இருக்க கிரிஷோட பாட்டி நடந்துட்டு இருக்காங்க. அவங்கள பாத்துடுற மீனா கிரிஷ் பாட்டி மாதிரி இருக்காங்க. அம்மா அம்மா என்னம்மா கூப்பிட கூப்பிட பார்க்காம நிக்கிறீங்க, எங்க போறீங்க? இப்ப கிருஷும் உங்க பொண்ணும் எங்க இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்க அந்த அம்மா மென்னு முழுங்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.